பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் பாலும் பழமும் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ராஜுடைய அப்பத்தா பொண்ணு அழகா இருக்கா, அவங்களுக்கு ராஜும் மீனாவும் தான் ஆர்த்தி எடுத்தாங்க, பரவாயில்ல மாப்பிள்ளைக்கு நல்ல மனசு, ஓடி வந்தவங்க தானேன்னு ஒதுக்கி வைக்காம சரிக்கு சமமா நடத்துறாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் கதிர், செந்தில், பழனி மூணு பேரும் சேர்ந்து சரவணனுடைய ரூமை ரெடி பண்றாங்க. அண்ட் ராஜும் தங்கமயிலும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் ராஜி கிட்ட நீங்க காலேஜுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் போறீங்களான்னு கேக்குறாங்க. ராஜி ஆமா அதனால என்னன்னு கேக்குறாங்க. மயிலு ஒண்ணுமில்ல சும்மா தான் கேட்டேன்னு சொல்றாங்க. உங்க வீடு முன்னாடி தானே இருக்கு, அவங்க கிட்ட பேசுறதே இல்லையான்னு கேக்குறாங்க. ஆமான்னு ராஜி சொல்றாங்க. மயிலு நீங்க அவரை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்களா, வீட்டுல யார்கிட்டயாவது சொல்லிருக்கலாமே, இல்லனா கதிர் தம்பியாவது சொல்லிருக்கலாமேன்னு சொல்றாங்க. ராஜி என்ன சொல்றதுனே தெரியாம தடுமாறிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி ஒரு நிமிஷம்னு போறாங்க. அப்போ மயிலு போகாதீங்க, எனக்கு இங்க புது இடமா இருக்கு அதான்னு சொல்றாங்க. அப்போ மயிலுடைய அம்மா ஃபோன் பண்றாங்க. அப்போ ராஜி நான் ரூம் ரெடி ஆயிடுச்சான்னு போய் பாக்கலான்னு பார்க்க போறாங்க. மயில் கிட்ட அவங்க அம்மா எல்லாரும் எப்படி நடந்துக்கிறாங்க, நீ எப்படி நடந்துக்கிற, நீ சொல்றதை எல்லாரும் கேட்கணும், அவங்க எல்லாத்தையும் கைக்குள்ள போட்டுக்கோன்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செந்திலும் பழனியும் வெளியே போறாங்க. அப்போ கதிர் பத்திய பத்த வச்சுட்டு போகலான்னு போகும்போது பணம் கீழே விழுது. அதை எடுக்கும் போது ராஜி உள்ள வராங்க. ரூமை சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் பார்த்தோன்னே உடனே பயந்துடுறாங்க. அப்போ கதிர் நீ என்ன இங்கன்னு கேட்க ராஜி ரூம் ரெடி ஆயிடுச்சான்னு பாக்கலான்னு வந்தான்னு சொல்றாங்க. அப்போ வா போலான்னு போகும்போது ராஜி தெரியாம தள்ளி விட்டுறாரு. அதனால அங்க பண்ணி வச்சிருக்க டெக்கரேஷன் எல்லாமே கலைஞ்சிருது. அதை சரி பண்ண ரெண்டு பேரும் போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.